நான் அப்புக்கலை, மீண்டும் பயணங்களிலிருந்து. இப்போ திருமூர்த்தி மலையுடைய கீழ்ப்பாகத்துக்கு வந்திருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அழகான அருவி தன்னுடைய இறக்கையை விரித்து கூச்சலும் இரைச்சலுமாக போய்கிட்டு இருக்கு. அருவியோட கீழ் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நெகிழி பாட்டில்கள் இருக்கு. இந்த நெகிழி பாட்டில்கள் நம்ம என்ன சொன்னாலும் இயற்கையை நேசிக்கிற ஒவ்வொருத்தர் கண்ணுலையுமே கண்ணீர் தான் வரும். எவ்வளோ நெகிழி பாட்டில் போகுது பாருங்க. இது கூட நம்ம நெருக்கத்தோட போய் பார்க்கலாம். அருவியோட கீழ்ப்பகுதியில் எக்கச்சக்கமான வாட்டர் பாட்டில்ஸ், நெகிழி பாட்டில்கள் இருக்குது. இவ்வளோ நெகிழி பாட்டில்களை நம்ம பயன்படுத்தி போடும்போது என்னதான் இயற்கையை நம்ம காப்பாற்ற நினைச்சாலும் அதை நம்ம காப்பாற்றவே முடியாது. நம்முடைய அண்டை மாநிலமான கேரளா எவ்வளவு ஸ்ட்ராங்காக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணாலும் மனிதர்களுடைய மனசுல இருந்து தான் மாற்றம் மாறணும். மாற்றம் ஒன்றே மாறாதது. நம்முடைய மாற்றம் எங்கே மாறணும்னா இயற்கையை பேணி பாதுகாக்கவும் இது போன்ற செயல்களை திரும்பவும் நம்ம செய்ய முடியாமல் இருக்கணும். செய்யத்தகாத அளவுக்கு நம்முடைய மனசும் உடலும் அதற்கு இடம் தரணும். இயற்கையை போற்றுவோம், நெகிழிகளை தவிர்ப்போம். நான் அப்புக்கலை with Devi and Wikipedia Dhanush, நம் பயணங்கள் முழுவதிலிருந்து.